தலைப்பு, ஆனால் ரொம்ப எஃபெக்டிவான தலைப்பு. பிரபஞ்சம் நம்மிடம் தொடர்பு கொண்டுள்ளது, நம்மிடம் தொடர்பில் உள்ளது என்பதை எப்படி நம்ம தெரிந்து கொள்வது, அதுதான் இன்னைக்கு நம்முடைய வீடியோட டைட்டில். பிரபஞ்சம் நம்மோட தொடர்பில் இருக்கு அப்படின்னு சொன்னால் நம்முள் ஏற்படக்கூடிய முதல் மாற்றம், நாம் தனிமையை ரொம்ப விரும்புவோம். ரொம்ப ரொம்ப தனிமை விரும்பியாக மாறிடுவோம். ரெண்டாவது வந்து எல்லாரையும் நேசிக்க தொடங்கிடுவோம். பௌர்ணமி நிலவில் கடற்கரையில் வந்து படுத்து தனியாக படுத்து தூங்கக்கூடிய எண்ணத்தை கொடுக்கும். ஆழ்ந்த பள்ளத்தாக்குகள், மலைகள், மலை நிறைந்த பிரதேசங்கள், அதை வந்து விரும்பி அங்கே இருத்தி கொள்ள, நம்மை இருத்தி கொள்ள ஆசை அதிகமாக வளரும். சுருக்கமாக சொல்லணும்னா தனிமை விரும்பி. உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், இப்போ நான் இருக்கிறேன்னா மலைக்கு கீழே. நான் இன்னி வரைக்கும் இந்த இடத்த யாருக்கும் மார்க்கெட் பண்ணல. நான் வந்து ஏன் பண்ணல, திருக்கோவிந்தனோ மனோகரோ ரகுவோ சாய்சிவாவோ ஒரு 4 பேர் சொல்லியிருக்கலாம். நான் வந்து ஏன் சொல்லலை அப்படின்னு சொன்னால் அதுக்கு ரீசன் இருக்குது. நான் உணர்ந்து நான் ஜெயிச்சதுக்கப்புறம் தான் அதை நான் சொல்லணுன்ட்டு. நான் உணர்ந்துட்டேன், நான் ஜெயிச்சிட்டேன். இன்ஃபேக்ட் வந்து இந்த வந்த நேரமும் ஏதோ நம்மளுடைய ஆண்டாள் கோயிலுக்கும் இடம் கிடைக்க போகுது, ஆண்டாள் கோயிலும் கட்ட போகிறோம், அதுக்கு பக்கத்தில் இப்போ இருக்கிற வீடை வந்து மேபி கெஸ்ட் ஹவுஸாக சேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கு பக்கத்துலேயே ஒரு வீடும் கட்டணுன்ற ஒரு முடிவுக்கு வந்திருக்கேன். ஏன்னா இப்படி தான் இருக்கணும், இந்த இடத்துல இருந்தால் நல்லதுன்னு முதல் முதல்ல நினச்சேன். It's happening now. அப்போ அந்த தனிமை விரும்புதல் அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ளே லீவுக்குள்ளே வந்துட்டீங்கன்னா பிரபஞ்சமும் நீங்களும் வேற இல்லைன்றதை நீங்கள் புரிஞ்சுங்க. ஒன்று. ரெண்டாவது, நம்ம வந்து ரொம்ப நன்றி உணர்வோடு இருப்போம். எல்லா விஷயங்களையும் நேசித்து நன்றி உணர்வோடு அதை அனுபவிப்போம். மழை, காற்று, உறவுகள் எல்லாம் நம்மை சந்தோஷப்படுத்தும். பெய்கிற மழை நம்மளை சந்தோஷப்படுத்தும், காற்று நம்மளை சந்தோஷப்படுத்தும், உறவுகள்லாம் சந்தோஷப்படுத்தும், நண்பர்கள்லாம் சந்தோஷப்படுத்துவாங்க. இதற்கு முன் அனுபவம், அதாவது இதுக்கு முன் அனுபவிக்காத தன்மை எல்லோருக்கும் இயல்பாக வந்துடும். இது மாதிரிலாம் நான் என்ஜாய் பண்ணதே இல்லை அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து இயல்பாகவே வந்துடும். அந்த அந்த வந்துட்டாலே நம்மளை ஆட்டோமேட்டிக்காக நம்மளை அறியாமலே நன்றி நம்மன்ற ஒரு விஷயத்த சொல்லுவோம். மனம் மகிழ்ச்சியில் அப்படியே திளைக்கும், ஃப்ளோட் ஆகும், அப்படியே மிதப்போம் நம்ம. இது ரெண்டாவது. மூன்றாவது, சம்பந்தம் இல்லாமல் நம் பிரச்சனைகளுக்கு தீர்வு யார் மூலமாவது வரும். அது கோவிலில் வரும், பிரயாணத்தில் வரும், மங்கள நிகழ்வுகள், துக்க நிகழ்வுகளில் கூட வரலாம். இவற்றில் இங்கே இருக்கக்கூடிய இயல்பான உரையாடல்களில், பாடல்களில், மியூசிக்கில் நமக்கான பிரச்சனைக்கான நமக்கு ஒரு பிரச்சனை இருக்கும், அதுக்கான தீர்வு இது இந்த விஷயங்கள் மூலமாக கிடைக்கும். உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கும்பகோணம் போயிட்டுருக்கேன். 2 காரில் போகிறோம்.
கும்பகோணம் போயிட்டு மறுபடியும் திருச்சி வழியாக தான் வந்து எல்லாருமே பிரிஞ்சு போகணும். அப்போ திருச்சியில் வண்டியை நிப்பாட்டணும். உடனே எங்கள் டீமை சேர்ந்த கௌரிக்கு ஃபோன் பண்ணேன். சார் ரொம்ப மகிழ்ச்சி சார், நான் எங்கள் ஊரில் இருக்கேன், எங்கள் மாமாக்கிட்ட சொல்லிட்டேன். அவங்க மாமா மிலிட்ரி மேன். அவர் என்ன சொல்கிறாருன்னா, இப்போ வெளியில் விட்டுக்க சொல்லி, நான் நைட்டு வந்து வண்டியை உள்ளே விட்டுறேன், திரும்ப நாளைக்கு அவங்க இருக்க வரைக்கும் வண்டி உள்ளே இருக்கட்டும், நான் இன்னொரு டெனண்ட்டை நான் சொல்லிடுறேன்னு சொல்லிட்டாங்க. பட் எனக்கு என்னென்னா, பைபாஸ் வந்து அவங்க வீட்டுக்கு மறுபடியும் 12 12 ஒரு 13 13 கிட்டத்தட்ட ஒரு 25 கிலோமீட்டர் ஒரு 1 hour waste ஆகும். யோசிச்சுட்டே இருக்கேன் என்னடா பண்ணுறதுன்னு. அப்போது ராஜராஜ சோழன் ஒரு பாட்டு, எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு. உடனே எனக்கு ஞாபகம் வருது, ஐயோ நமக்கு ராஜசேகர்னு ஒரு கேரக்டர் உண்டு, வித்யா அப்படின்னு ஒரு கேரக்டர் உண்டுன்னு சொல்லி ராஜசேகர் அடிக்கிறா எடுக்கல, அவங்க ஒய்ஃப் வித்யா அடிக்கிறா எடுக்கல. ஒரு ராஜசேகர் லைனில் வந்தாப்புல, சார் இதான் மேட்ரு, சார் தாராளமாக நிறுத்திங்க அப்படின்னு பைபாஸ்லேயே வீடு அவங்க வீடு. ஸோ நிறுத்திக்க சொன்னாங்க, ப்ராப்ளம் சால்வ். அப்போது நமக்கு ஒரு கொஸ்டின் இருக்குது, அந்த கொஸ்டினுக்கு சொல்யூஷன் தீர்வு வேணும்னா அது எப்படி வேணால் வரும் அப்படின்றதுக்கு இது ஒரு கிளாசிக் உதாரணம். நாலாவது, வாழ்க்கையை பார்க்கும் கோணமே மாறிடும். எதிர்பார்ப்பின்றி மற்றவர்களுக்கு உதவும் மனப்பான்மை தானாக வரும். முன்பு எல்லாம் அது இருக்காது. உதவுவதால் நமக்கு என்ன ஆதாயம் என்று நமக்கு நாமே கேள்வி கேட்டு எந்த நாய்க்கும் உதவ பண்ணுறோம், அதுக்கு வந்து ஆதாய கணக்கெல்லாம் போட்டுட்ருப்போம். அந்த நிலை மாறி நம்மால் முடிந்ததை செய்வோம் என்ற எண்ணம் இயல்பாகவே உங்களுக்கு வந்துடும். இப்போ எனக்கு வந்து இப்போ நான் நல்லா இருக்கேன், சிறப்பாக இருக்கேன். எனக்கு ரொம்ப என் லைஃப்பில் ரொம்ப முக்கியமான சிலர் உண்டு. எனக்கு ஒரு ஆசை, அவங்களுக்குலாம் நம்ம வந்து ஏதாவது ஒரு சொத்தை விற்றாவது அவங்களாம் கார் வாங்கி கொடுக்கணும். ஒரு 5 பேரை சுவிட்சர்லாந்து கூட்டு போன்னு வச்சுருக்கேன், என்னையும் சேர்த்து. எங்கள் டீம் வந்து நாங்குநேரி முருகன், மறக்கவே முடியாத ஒரு மனிதர். அவர் எனக்கு ஒரு பெரிய உதவியெல்லாம் பண்ணல, ஒரு சின்ன ஒரு ஃபுல் ஸ்டாப்பை கமாவாக்கினார், அவ்வளோதான். அது நான் பண்ணியிருக்கலாம், பட் அவர் தான் பிள்ளையார் சொல்லி போட்டது. அவர் நான் என்றைக்கும் மறக்கக்கூடாது. அவர் ரகு, சாய் சிவா, திருகோவிந்தன், இவங்க 4 பேரையும் நான் வந்து சுவிட்சர்லாந்து கூட்டு போகிறேன்னு சொல்லியிருக்கேன். ஒரு 4-5 பேருக்கு கார் வாங்கி தரணும் வந்து மனசில் ஒரு சங்கல்பம் எடுத்திருக்கேன். இது இயல்பாக வருது. இடம் மாறும்போது மழையை ரசிக்க ஆரம்பித்த பிறகு, பௌர்ணமி நிலவை பார்த்து தூங்க ஆரம்பித்த பிறகு, மலையோடு மலையாக இருக்க பழகிய பிறகு இது ஆட்டோமேட்டிக்காக வந்துருச்சு. இந்த குணம் எனக்கு முதல்ல இல்லை. ஸோ இதை நீங்கள் கவனத்தை எடுத்துங்க. அண்டு பேச்சு ரொம்ப குறைஞ்சிரும், தேவையற்ற விவாதங்களில் ஆர்வம் குறைஞ்சிரும், ஏதாவது ஆக்கப்பூர்வமாக செய்யலாம் என்று நம்முடைய உள்ளுணர்வு கூறும். திரும்பவும் சொல்கிறேன், பேச்சு அப்படியே கம்மியாயிடும், தேவையற்ற விவாதங்களில் ஆர்வமே இருக்காது, ஏதாவது ஆக்கப்பூர்வமாக செய்யலாமே என்ற உள்ளுணர்வு நமக்கு சொல்லும். இதில் என்னென்னா, ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்போ நீங்கள் அந்த ரெண்டாவது பாயிண்ட்ல தேவையற்ற விவாதம்னு சொல்கிறோம் இல்லையா, இப்போது நான் விஸ்வ இந்து பரிஷத்துன்னு ஒரு அமைப்பு, RSS உடைய முதன்மையான அமைப்பு. RSSல வந்து 38 டிவிஷன் இருக்குது. அதில் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், பொலிட்டிக்கல் விங் தான் வந்து BJP, religious wing வந்து விஸ்வ இந்து பரிஷத். அப்போ அதில் வந்து வட தமிழகம் தென் தமிழகம் இருக்குது. 28 மாவட்டங்கள் வட தமிழகம் கீழே. அந்த வட தமிழகத்துக்கு நான் தலைவராக இருக்கேன். என்கிட்ட வந்து ஆகஸ்ட் 3, 4 எங்களுக்கு ஒரு ஸ்டேட் லெவல் மீட்டிங் நடக்கும். ஒரு 200-250 பேர் வருவாங்க. கட்டாயம் போகணும் அந்த மீட்டிங்கு. என்கிட்ட 3, 4ன்னு சொல்லிட்டாங்க. நான் நோட் பண்ணிட்டேன். இது போன மாதம் நடந்தது. எதேச்சியாக இன்றைக்கி நான் ஒருத்தர் ஃபோன் பண்ணுறேன். எனக்கு ஹெட் ஒருத்தர் இருக்கார். அவங்க பிரச்சார கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்க. அவருக்கு ஒன்று ஃபோன் பண்ணுறேன். ஜி இப்போ எப்போ நம்ம பாண்டிச்சேரி ப்ரோக்ராம் இருக்குல்லன்னு நான் கேட்குறேன். ஜி அவங்க சொல்ல மறந்துடுச்சு, ஜி அது 9, 10 பாண்டிச்சேரின்னு சொல்கிறாங்க. எனக்கு ரொம்ப சங்கடமாக போயிடுச்சு. என்னென்னா டேட் என்கிட்ட கன்சல்ட் பண்ணல, டேட் மாறினதையும் என்கிட்ட சொல்லலை. அவங்க வேணுன்ட்டு பண்ணல. பட் ஆனால் வந்து யாரும் வேணுன்ட்டுலாம் பண்ணல, என்னை அவமானப்படுத்தணும் அப்படிலாம் பண்ணலை. பட் இது வந்து மிகப்பெரிய பிழை. RSS இயக்கம் அப்படிப்பட்ட இயக்கம் இல்லை, நொடி துல்லியமாக இயங்கக்கூடிய இயக்கம். அது ஜாப்பனீஸ்லாம் நம்ம செகண்ட்ஸ்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அவங்க செகண்ட்ஸ் தான் அவங்க பார்ப்பாங்கன்னு சொல்லிட்டு அதை விட ரொம்ப மைனூட்டாக இருக்கக்கூடிய இயக்கம். இந்த டைமில் ஆரம்பிக்கணும், இந்த டைமில் முடியும்னா இப்படி தான் பண்ணுவாங்க. கற்றுக்கிறதுக்கு ஆயிரக்கணக்கான விஷயங்கள் உண்டு. பட் அப்படிப்பட்ட ஒரு அமைப்பில் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சாரக்கு இது நம்மகிட்ட சொல்லணும்னு நான் ரொம்ப ஹர்ட் ஆகிட்டேன். நான் ரொம்ப சங்கடமாகிடுச்சு. ஆக்சுவலாக வந்து நான் வந்து என்னை யூஸே பண்ணல. நான் வந்து ஒரு தமிழ்நாட்டில் ஒரு ஆட்சி மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய அளவுக்கு எனக்கு மூளை இருக்குது. நான் கடையை விரிக்கவும் ஆசைப்படல. அதை யாரும் என்னுடைய ஐடியாஸை வாங்கணுன்றது என்னோடய எண்ணம் கிடையாது. நான் வந்து ஒரு என்ன சொல்கிறது, என்ன நானே நான் நொந்துக்கிட்டேன். நான் வந்து என்னடா இது வந்து நம்மளை யூஸும் பண்ணல, நம்ம வந்து ஒரு பொருட்டாகவும் நினைக்கலன்னும் போது அப்போ நமக்கு எதுக்கு அந்த இயக்கம்? நார்மலாக சொக்கலிங்கம்னா இந்த இடத்துல விவாதம் பண்ணியிருப்பேன், எப்படி என்கிட்ட சொல்லாமல் இருக்கலாம்? நான் உடனே ஒரு மெசேஜ் போட்டு ஒரு 10 பேர் காப்பி போட்டு நமக்கு அவங்க நம்மளுடைய நம்ம மேலே அவங்களுக்கு அந்த அளவுக்கு தான் மரியாதைன்னும் போது நாம் விலகி கொள்ளணும். இன்ஃபேக்ட் வந்து சொக்கலிங்கம் நீங்கள் யார் கூட சேர்ந்து அரசியல் பண்ணலாம்லன்னா, நான் அரசியல் வந்து நான் 1971 பிறந்ததுலேருந்து எங்கள் அம்மா வயிற்றில் கருவாக உருவான அந்த நொடியிலிருந்து அரசியல் சூழலில் தான் வாழ்ந்திருக்கேன், வளர்ந்துருக்கேன். அது எவ்வளோ மோசமானதுன்றது காமன் மேனுக்கு தெரியாது. பணத்தை கொள்ளையடிக்காமல் பணத்தை செலவு பண்ண முடியாது. நல்லா புரிஞ்சுங்க. இங்கே யாரும் உத்தமர் இல்லை, இங்கே யாரும் உத்தமர் காந்தி இல்லை. இப்போ நான் உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், அரசியல்னு சொல்கிறதுனால நான் சொல்கிறேன். இப்போ நேற்று கூட ஒரு முக்கியமான ஒருத்தர்கிட்ட பேசியிருந்தேன். திருநெல்வேலி மேயர் திமுக, இப்போ திருநெல்வேலி மேயர் வந்து திமுகவை சேர்ந்தவர். அவர் தான் வந்து இப்போ எம்எல்ஏ கேண்டிடேட்னு சொன்னால் திமுகவுக்கு ஒரு எம்எல்ஏ சீட் கன்ஃபார்ம். அவர் எதுக்கு நயினார் நாகேந்திரன் நின்னாலும் சரி, அண்ணாமலை நின்னாலும் சரி, அவர் ஜெயிக்க முடியாது. அவர் இன்றைக்கும் சைக்கிளில் போகக்கூடிய ஒரு கவுன்சிலர், சாதாரண ஒரு மனிதர்.
லாஸ்ட் டைம் கேண்டிடேட் சரியில்லை, அதனால் நயினார் ஜெயிச்சார். இந்த முறை அப்படி இருக்காது. You mark my words, underline பண்ணிங்க. நம்பர் 2, ஒட்டன்சத்திரத்தில் சக்கரபாணியை ஜெயிக்க முடியாது. அவராக செத்து போனால் தான் நான் அதுக்கப்புறம் ஏதாவது வேட்பாளர் போட்டு ஜெயிக்க வைக்க முடியும். இல்லை எனக்கு எலெக்ஷன் நிற்கல அப்படின்னா வேறு யாராவது ஜெயிக்கலாம். மன்னார்குடியில் டிஆர்பி ராஜாவை ஜெயிக்க முடியாது. அந்த அளவுக்கு தொகுதிகளை பண்ணியிருக்காங்க. அப்போ 234 தொகுதியில் 3 தொகுதி கன்ஃபார்மாக டிஎம்கே ஜெயிப்பாங்கன்றது இப்போ நீங்கள் எழுதி வச்சுங்க. இது போல் நுணுக்கமாக ஒவ்வொரு கான்ஸ்டிடியூன்சிக்கும் எனக்கு நாலேஜ் உண்டு. அதை மாற்றணும்னா அது என்ன பண்ணணும், அந்த அளவுக்கு நான் இன்டெப்த்தாக எனக்கு அந்த இன்றைக்கும் அந்த நாலேஜை நான் வந்து கெயின் பண்ணி வச்சுருக்கேன். பட்டு எனக்கு பெயின் என்ன, என்னுடைய ப்ளஸ் தெரியாமல் எனக்கு என்ன ஒழுங்காக நர்ச்சர் பண்ணியிருந்தாங்கன்னா நான் ஒரு பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு ஆன்மீக ஃபோர்ஸை வந்து தமிழ்நாட்டில் கிரியேட் பண்ணியிருப்பேன். நல்ல வேளை அதை என்னை யூஸ் பண்ணிக்கல. ஏன்னா இப்போ நான் விலகுறது எனக்கு ரொம்ப ஈஸி. இப்போ இந்த பாண்டிச்சேரி வந்து எனக்கு 10ஆம் தேதி என்னை கேட்காம வச்சுருக்காங்க. 9, 10, 10ஆம் தேதி நான் ஆல்ரெடி மீட்டிங் அம்பாசமுத்தில் கொடுத்துட்டேன். நான் போய் ஆகணும், என் தலைமையில் தான் மீட்டிங் திருநெல்வேலி அம்பாசமுத்தில். ஸோ 9 நான் அந்த மீட்டிங் போகிறேன். அதோட என்னது மதியாதார் வாசலை மிதியாமை கோடிருன்ற மாதிரி ரொம்ப வருத்தத்தோடு நான் சொல்கிறேன். விவாதங்களுக்கு செய்ய போகக்கூடாதுன்றதுக்காக தான் அந்த விஷயத்தை நான் சொல்கிறேன். நான் அதோட குட் பை சொல்லிவிட்டு என்னுடைய ஆன்மீக பயணம் நான் சொன்னேன் இல்லையா, கோயில் கோயிலாக இறங்கி மக்களுக்கு கோயில் குறித்த நிறைய விஷயங்களை சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். அப்போது ஒரு கெட்ட விஷயத்தில் ஒரு நல்ல விஷயன்ற போது நீங்கள் அந்த விவாதத்தில் ஈடுபட்டீங்கன்னா அந்த நல்ல விஷயம் உங்களுக்கு இல்லாமல் போயிடுன்றதுக்காக இந்த விஷயத்தை நான் சொல்கிறேன். இதுக்கு அடுத்ததாக பழிவாங்கும் எண்ணம் வரவே வராது. மன்னித்து அவனை ஒரு எப்படி சொல்கிறது, மன்னிக்கும் குணம் தான் அப்படியே மேலனும் மேலோங்கி இருக்கும். எல்லோரும் இன்புற்று இருக்க என்பதன் அர்த்தம் அப்போ தான் புரியும். இப்போ கூட சமீபத்தில் என்னுடைய ஒரு இடம் வாங்குற விஷயத்தில் ஒரு டாக்டர்கிட்ட ஒரு இடம் வாங்குறேன். எல்லாம் அஃபிஷியல் தானே, அவர் எல்லாமே லீகலாக வாங்கியாச்சு. வாங்கினும்போது அதில் ஒரு ப்ராப்ளம், ஒரு சர்வே நம்பர் ப்ராப்ளம். அதில் வந்து ஏற்கனவே வந்து